ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இர் எழுத்து சொற்கள், அதாவது இர் letter words. தேர் சேரியட், மோர் பட்டர் மில்க், நீர் வாட்டர், நார் ஃபைபர், பார் சி, ஏர் ப்ளோ, தார் டார், போர் வார், வேர் ரூட், ஊர் டவுன், தயிர் கர்ட், பயிர் கிராப், மலர் ஃப்ளவர், தேநீர் டீ, போர்வை பிளாங்கெட், இளநீர் டெண்டர் கோகனட், சர்க்கரை சுகர், தர்பூசணி வாட்டர்மெலன், ஆசிரியர் டீச்சர், வியர்வை ஸ்வெட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா please subscribe our channel. Thank you.